நானும் எவ பேரையாவது தூக்கத்தில் உளறிடுவனோன்னு பயம் இல்லாமல் நிம்மதியாக தூங்கலாம் பாரு என்று சொல்லி குறும்பாக சிரித்தான். அவனுடைய மார்பில் செல்லமாக அடித்த மிதுனா, ஆளு பாரு, ஒருத்திக்கிட்ட காதல்னு உணர்ந்தா அதுக்கப்புறம் ஏகபத்தினி விரதன்னு சொன்னது மறந்து போச்சா? ஒரு விரல் நீட்டி அவள் பத்திரம் காட்ட, அப்படியா சொன்னேன், நல்லா யோசிச்சு பாரு, ஏகப்பட்ட பத்தினி விரதன்னு சொல்லியிருக்க போறேன் என்று வாய்விட்டு சிரித்தான். நலந்தனின் அந்த மாயச் சிரிப்பில் எப்போதும் போல மனம் லயித்த மிதுனா அவனின் முகவாய் வெட்டை ஒரு விரலால் மிருதுவாக வருடி பார்த்தாள். வருடிய விரலுக்கு ஒரு ஈர முத்தம் தந்து பின் தன் இதழ்களை அவளுடைய கன்ன கதுப்புகளுக்கு குடியேற்றிய நலந்தன் மெதுவே குனிந்து ஆசையோடு அவளுடைய கழுத்து வளைவில் முகம் புதைத்தான். சில நிமிடங்களுக்கு பின்னர் பிரம்ம பிரயத்தனப்பட்டு தன்னை கட்டுக்குள் கொண்டு வந்த நலந்தன் நாணத்தால் செங்கொழுந்தாக சிவந்து தலை கவிழ்ந்து நின்ற மிதுனாவின் முகத்தை நிமிர்த்தி, நம்ம தேனிலவு இந்த கிராமத்துல தான் மது என்று சொல்லி கள்ளச்சிரிப்பு சிரித்தான். நலந்தனின் அந்த மோகன சிரிப்பில் இமைக்க மறந்த மிதுனா உள்ளம் கொள்ளை போனாள். நிழல் நிஜத்தை நிறைத்தது. இருள் மறைத்த நிழல் இதோடு நிறைவு பெறுகிறது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, நான் வாசித்த விதம் பிடிச்சிருந்ததுன்னா, இதில் வர ஓவியங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, உங்கள் நேரம் இனிமையாக கழிஞ்சதுன்னு நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா மறக்காமல் Thenulagam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸ் அண்ட் லைக்ஸ் எல்லாம் கண்டிப்பாக தாங்க. நான் ஆவலோடு எதிர்பார்க்கிறேன். நன்றி.